அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Fifty days fifty Islamic challenge என்ற அடிப்படையில் இன்றைய தினத்துடன் நான்காவது நான்காக இருக்கிறது. இன்றைய தினத்தில் நாம் பார்க்க போவது சில விஷயங்கள் இருக்குங்க. நான் இன்ஷா அல்லாஹ் நாளையிலிருந்து அதை நான் மாற்ற போறேன். செல்ஃப் ரெவல்யூஷன் எடுப்பாங்க. அதாவது நான் நாளையிலிருந்து இதை மாத்திக்கிறேன், நாளையிலிருந்து நான் இதை தொடர்படியா பண்ண போறேன் என்பதாக சில விஷயங்கள் இருக்கும். அந்த மாதிரி இன்றைய தினத்துல நாம் நமக்குள்ள இந்த நான்கு விஷயங்களை நாளையிலிருந்து தொடர்படியா இன்ஷா அல்லாஹ் பண்ணணும். அதுல முதல் விஷயம், ஒவ்வொரு நாளும் நூறு முறை, குறைந்தது நூறு முறை அஸ்தகுஃபிருல்லாஹ் அஸ்தகுஃபிருல்லாஹ் என்பதாக அஸ்தகுஃபிருல்லாஹ் கூறி நாம் செய்த பாவத்தை எண்ணி மனம் வருந்தி அஸ்தகுஃபிருல்லாஹ் என்பதாக நூறு முறை ஒவ்வொரு நாளும் குறைந்தது ஓத வேண்டும். அதிகமாக இத்தனை தடவை என்றால் ஓதுங்கள், குறைந்தது நூறு தடவை ஓத வேண்டும். இரண்டாவதாக, நாம் இமாம் ஜமாத்துடன், ஆண்களாக இருந்தால் இமாம் ஜமாத்துடன், பெண்களாக இருந்தால் வீட்டிலே அந்த நேரத்திலே நாம் தொழுகை தொழுகையை அதாவாக தொழுக வேண்டும், கலாவாக தொழக்கூடாது. கலாவாக தொழுகிறவர்கள் அதாவாக தொழுவதற்கு முயற்சிக்க வேண்டும். அதாவது நேரத்திற்கு அப்பாற்பட்டு கலாவாக தொழுகிறார்கள் அல்லவா, அவர்கள் நேரத்திற்கு உள்ளதாக தொழுக முயற்சிக்க வேண்டும். தொழுகாமல் இருப்பவர்கள் குறைந்தது கலாவாக கலா ஆகினால் கூட தொழுகுவதற்கு முயற்சிக்க வேண்டும். இரண்டாவதாக. மூன்றாவதாக மூன்றாவதாக இரவில் ஒரு இரண்டு நிமிடங்கள் துவா. அதாவது இஷா தொழுகைக்கு பிறகும் காலை ஃபஜ்ர் தொழுகைக்கு முன்னதாகவும் ஒரு இரண்டு நிமிடங்கள் மற்றும் சூரியன் அஸ்தமானதுக்கு பிறகு, அதாவது மக்ரிப் தொழுகைக்கு முன்னதாக, இந்த மூன்று நேரங்களிலும் ஏதாவது ஒரு நேரம், இரண்டு நேரம் அல்லது மூன்று நேரங்களும் கூட ஒரு இரண்டு நிமிடங்கள் துஆ கேட்க வேண்டும். யாருக்காக? உன்னுடைய பெற்றோர்களுக்காக, உன்னுடைய உற்றார் உறவினர்களுக்காக, உன்னுடைய மொஹல்லா வாசிகளுக்காக, உனக்கு தெரிந்தவர்கள், உன்னிடம் துஆ கேட்க சொன்னவர்கள், உன்னுடைய உஸ்தாதுமார்கள், உன்னுடைய உனக்கு சொந்தமென்று வரும் அனைவர்களுக்கும் சேர்த்தி, இந்த உலக அகில முஸ்லிம்களுக்கும் சேர்த்தி இரண்டு நிமிடங்கள் கண்ணீர் விட்டு அல்லாஹ்விடத்தில் அழுது அஞ்சி துஆ கேட்க வேண்டும். மூன்றாவதாக. நான்காவதாக, பெரிய ஒரு விஷயம் இல்லை, சிறிய ஒரு விஷயம் தான். ஆனால் ஷைத்தான் இதை செய்வதற்கு மிகவும் உங்களை தடுப்பான். ஆம், நீங்கள் ஒரு ஏழையை பார்த்தாலோ அல்லது நீங்கள் ஒரு வாகனத்தில் சென்று கொள்ளும் போது சிக்னலில் நின்றிருந்தால் ஏழைகள் வந்தாலோ அல்லது நீங்கள் பயணத்தில் இருக்கும்போது ஏழைகளை பார்த்தால் பெரிய அமௌண்ட் இல்லை, ஒரு ஐந்து ரூபாய், ஒரு ஐந்து ரூபாய் உங்களால் முடிந்தால் குறைந்த குறைந்தபட்சம் ஒரு ஐந்து ரூபாய். எத்தனையோ தேவையில்லாத விஷயங்களுக்கு நாம் செலவு செய்கிறோம். ஒரு ஐந்து முதல் ஒரு பத்து ரூபாய் ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு நாம், அதாவது அவருக்கு சதக்காவாகவோ அப்படி நாம் கொடுக்க வேண்டும், கொடுத்து அவருக்கு உதவி செய்ய வேண்டும். விஷயங்களும் இன்ஷா அல்லாஹ் நாளையிலிருந்து நாம் செய்யலாம் என்பதாக முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வின் மீது தவக்கல் வைத்து நீங்கள் செய்யல செய்ய ஆரம்பியுங்கள். அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரு ஹதீஸ் கூறியிருக்கிறார்கள், அஹபுல் அஅமாலி இலல்லாஹி அதுவமுஹா வ இன் கல்ல. அதாவது அல்லாஹ் தஆலாவிடத்தில் மிக பிரியமான ஒரு அமல் எது தெரியுமா என்பதாக சொல்லிவிட்டு, அந்த அமல் எந்த அமல் தொடர்படியாக செய்து கொண்டிருக்கிறார்களோ அந்த அமல் தான். அதுவும் குறைவாக இருந்தாலும் அல்லாஹ்வுக்கு மிக பிடிக்கும். ஏனென்று சொன்னால் தொடர்படியாக செய்வதால். எனவே மேற்கூறிய விஷயங்கள் தொடர்படியாக செய்யுங்கள், குறைவாக இருந்தாலும் சரி, ஆனால் விட்டு மட்டும் விடாதீர்கள். ஷைத்தான் உள்ளே பூந்து விடுவான், உங்களுக்கும் உங்களுடைய ரப்புக்கும் இருக்கின்ற அந்த சங்கிலியை அறுத்து விடுவான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளை எபிசோடில் சந்திக்கலாம்.